இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க அவங்களுடைய ப்ராடக்டையும் அவங்களுடைய சர்வீஸையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு விரும்புகிறப்போ அவங்க நேராக வரக்கூடிய ஒரு இடம் தான் Social Media. Social Media வில் என்ன மாதிரியான விளம்பரங்கள் நம்ம முன்னெடுத்து செஞ்சால் நம்முடைய விளம்பரங்கள் சிறப்பாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும் அப்படின்றதான் இந்த காணொலியில் பேச இருக்கிறேன். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ அவசியம் சில பல விஷயங்கள் உங்களுக்கு நாலேஜபிளாக இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம். நண்பர்களே, இன்றைக்கி வந்துட்டு பிஸ்னஸ் செய்யக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, ஆன்லைன் மூலியமாக எனக்கு ஆர்டர் கிடைச்சது, ஆன்லைன் மூலியமாக தான் நான் விளம்பரப்படுத்துகிறேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மோடு வந்துருச்சு. அப்போ இதை எப்படி அவங்க முன்னெடுத்து செய்கிறாங்க, எந்த விதத்தில் செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்றதான் இதில் சொல்ல இருக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு Social Media அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் இருக்கிறது, ஃபேஸ்புக் இருக்கிறது, யூடியூப் இருக்கிறது, தென் இன்ஸ்டா. ஸோ இந்த ஒரு நாலு தான் ரொம்ப பிரபலமாக இருக்கிறது நம்முடைய இந்தியாவில். இப்போ இந்த நாலு சோசியல் மீடியாலையும் நம்முடைய ப்ராடக்டை எப்படி விளம்பரப்படுத்தினா சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். நான் வந்துட்டு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருடமாக இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியாவிலே இருக்கிறனால எனக்கு ஒரு நல்ல அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவத்தில் நான் என்ன மாதிரி கற்றுக்கிட்டேனோ அதை தான் உங்களோட இப்போ நான் ஷேர் பண்ண இருக்கிறேன். இன்றைக்கி எந்த விதத்தில் அது மாறி இருக்கிறது அப்படின்றதையும் தான் உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்துட்டு ஒரு விளம்பரம் அப்படின்னா அது எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நிறையவே சோசியல் மீடியாவுகள் ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு வந்துட்டு லாங் வீடியோ அப்படின்னா நீங்கள் வந்து பெருசாக ஒரு வீடியோ இந்த மாதிரி இப்போ பார்க்குறக்கூடிய இந்த மாதிரி ஹரிஜாண்டலில் செய்யக்கூடிய வீடியோ தான் லாங் வீடியோன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து யூடியூப்பில் விளம்பரங்களோட நீங்கள் காட்சிப்படுத்தலாம். எட்டு நிமிஷத்துக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு வந்து ரெவின்யூவும் வரும் அப்படின்லாம் சொல்லி அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. இதே இது நீங்கள் வந்துட்டு இன்னும் மக்கள்கிட்ட ரொம்ப ஷார்ட்டாக போய் ரீச் ஆகணும் அப்படின்னா ஷார்ட்ஸ், ரீல்ஸ் அப்படின்னு ரெண்டு வகையில் இன்றைக்கி ஒரு நிமிஷம் வீடியோ ரொம்ப பாப்புலராக இருக்கிறது. இப்போ இந்த ஒரு நிமிஷத்தில் வந்துட்டு நம்முடைய விஷயத்தை சொல்லணும் அப்படின்றது தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறது. இப்போ அப்படி பார்க்க போகிறப்போ ஃபேஸ்புக்லேயும் வந்துட்டு அந்த ஒரு நிமிஷம் வீடியோ நம்ம பதிவு செய்ய முடிகிறது. Then YouTube and Instagram. But இதில் வந்துட்டு ரொம்ப பிரபலமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வந்துட்டு ரொம்பவே பிரபலமாக இருக்கிறது. இந்த ரீல்ஸ், ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நிமிஷம் வீடியோஸ். மக்கள் வந்துட்டு வேகமாக நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்ற விதத்தில் அதை பார்க்குறதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போது வந்துட்டு நம்முடைய கான்செப்ட் என்ன அப்படின்றத அந்த ஒரு நிமிஷத்தில் சொல்லி மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ண வேண்டியது அது கொஞ்சம் வேகமாக செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. இது அனுபவம் உள்ளவங்க ஈஸியாக ஒரு நிமிஷத்தில் எதையுமே பேசி மக்கள்கிட்ட கொண்டு போக முடிகிறது. இதே அனுபவம் இல்லாத, நான் புதுசாக இப்போ தான் சார் வந்திருக்கிறேன், எனக்கு வீடியோலலாம் பேசி பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிறது. சரி, அடுத்தது வந்துட்டு நம்ம முன்னாடி இருந்து செய்யக்கூடிய இமேஜ் போஸ்டர் கிரியேட் பண்ணி அதை வந்து போஸ்ட் பண்ணுறது. இப்போ வந்து இந்த போஸ்டர் கிரியேட் பண்ணி பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ பண்ணி நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோன்றது வந்துட்டு நமக்கு அந்த கண்டென்ட்டை வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டி அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவும் பண்ண முடிகிறது. ஆனால் நம்ம வந்து ஒரு இமேஜ் அப்படின்னு நம்ம எடுக்கிறப்போ அதில் வந்து இந்த இது இருக்குது அப்படின்னு சொல்லி ரீடபிளாக தான் இருக்கிறது. அப்போ இன்றைக்கி படிக்கக்கூடியவங்களும் குறைஞ்சிட்டாங்க அப்படின்றதுல இங்கே சொல்ல விரும்புகிறேன். அப்போ வந்து அவங்க ஒரு விசுவலைஸாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலமாக மாறிவிட்டது. அப்போ அதனால் வந்துட்டு நம்முடைய ப்ராடக்டோ இல்லை சர்வீஸோ கொஞ்சம் விசுவலைஸாக பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போகிறப்போ ஈஸியாக ரீச் ஆகும் அப்படின்றதுல எந்த விதத்தில் டவுட் இல்லை. அப்படி தான் வந்து நாங்களே வந்துட்டு இன்றைக்கி விசுவலைஸாக பண்ணணும்னு சொல்லி தான் வீடியோவாக எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சரி, அப்போது இமேஜ் செஞ்சு நம்ம விளம்பரப்படுத்தினா அது ரீச் ஆகுமா ஆகாதா அப்படின்னா உறுதியாக அதுவும் ஆகும். ஏன்னா அவங்க ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு ரீல்ஸை பார்த்துட்டே இப்படியே இருக்கிறது இல்லை. அவங்க வந்துட்டு ஃபேஸ்புக்கு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அங்கே வந்து போஸ்டிங் பார்ப்பாங்க. ஸோ அங்கே வந்துட்டு எல்லா வகையான போஸ்டிங் இருக்கும். பாலிடிக்ஸ் இருக்கும், ஆர்ட் இருக்கும், சயின்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும், குப்பையும் இருக்கும், அந்த அளவுக்கு மோசமான விஷயங்களும் இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை எடுத்து சூஸ் பண்ணி பார்க்கணும். அதான் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய விஷயம். சரி, அப்போது வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து இப்படியே பார்த்துட்டே வர்றப்போ நடு நடுவில் வந்துட்டு அந்த விளம்பரங்களும் வரும். இது வந்து பெய்டு ப்ரொமோஷனும் இருக்கிறது. அப்புறம் நார்மலாக நம்ம கொடுக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ்க்கான அந்த விளம்பரமும் அமையிறது. சரி, இப்போ காலங்கள் நிறையவே மாறிவிட்டது. அப்போ வந்துட்டு எக்கனாமிக்கலி நிறைய இஷ்யூஸ் வர்றது வேர்ல்டு வைடு. அப்போ அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் நாங்கள் வந்து ஃப்ரீ சர்வீஸாக தான் கொடுக்குறோம் அப்படி சொல்லி தான் நம்மக்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. பட் ஆனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய ஆடை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நாங்கள் ஃப்ரீயாக பண்ண மாட்டோம், அதுக்கு நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அடுத்த கட்டம் தான் நம்மளை மூவ் பண்ணி வைக்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த கட்டம் மூவ் பண்ணி போகிறப்போ சரிப்பா நான் பே பண்ணுறேன் அப்படின்றப்போ நீ எவ்வளோ பே பண்ணாதான் எவ்வளோ பேர் ரீச் பண்ண முடியும், நீ இப்படி பே பண்ணணும் அப்படி பே பண்ணணும்னு சொல்லி அடுத்தடுத்து அடுத்து நம்மளை வந்துட்டு புஷ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஸோ நம்மளும் அதில் பழகிட்டோம், இதனால் எனக்கு ரெண்டு ஆர்டர் கிடைச்சது, அதில் நல்ல ப்ராஃபிட் கிடைச்சது, இல்லை என்னோட பப்ளிசிட்டி நிறையவே கிடைக்கிறது, விசிபிலிட்டி கிடைக்கிறது அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம அதில் போய் ட்ராப் ஆகி போகிறோம். பட் பிஸ்னஸ் நடக்குதுன்னு ஒரே காரணத்தினால தான் நம்ம அதில் போகிறோம், அதனால் எந்த டவுட்டுமே இல்லை. பட் அதே நேரத்தில் அவங்களும் வந்துட்டு அந்த சார்ஜஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஸோ இதுதான் விஷயமே. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு நூறுரூபா நம்ம பே பண்ணோம்னா இத்தனை பேருக்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் பக்கத்தில் போய் நம்ம அந்த ஆடை வந்து ப்ரொமோட் பண்ணுறப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நீ நூறுரூவா கொடுத்தா போகவே போகாது, இரநூறுபா பே பண்ணாதான் இந்த மாதிரிலாம் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சடனாக ஒரு பீரியடில் அதை சேஞ்ச் பண்ணவும் செய்வாங்க. அதனால் வந்துட்டு நம்முடைய லக்கை பொறுத்து சம்டைம்ஸ் வந்து அந்த நூறுரூபாலையும் போகிறதும் உண்டு, சம்டைம்ஸ் இரநூறுபா இருந்தால் தான் போகும் அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. அட் ப்ரெசன்ட் நான் பேசக்கூடிய இந்த டயத்தில் நூற்றி எழுபத்தி மூணு ரூபா பே பண்ணாதான் நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் உங்களுடைய வீடியோவை டிஸ்பிளே பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து காலத்துக்கு தகுந்து அவ்வளோ மாறிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவே ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் மேபி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்போ என்ன மாதிரி மாற்றங்கள் இருக்குன்னு என்னால் சொல்லவே முடியாது. இன்றைக்கி வந்துட்டு ஏப்ரல் மாதம் நான் பேசிகிட்டு இருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், இந்த மாதத்தில் இது நடக்கிறது. சரி, அப்போது வந்து நம்ம என்ன முறையில் ஒரு விளம்பரத்தை முன்னெடுத்து செய்யணும் அப்படின்றப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இமேஜாகவே கிரியேட் பண்ணி போடலாம். ரெண்டாவது வந்து வீடியோ, இந்த வீடியோ இந்த சென்ஸ் இந்த ஒரு நிமிஷம் வீடியோ, அதுக்கப்புறம் லாங்ஸ் வீடியோ, இந்த மூணு தான் இப்போதைக்கு ஆப்ஷன்ஸ். இதில் வந்து நீங்கள் எதை வந்து முன்னெடுத்து செய்யணும் அப்படின்றத உங்களுடைய பேக்ரவுண்டை பொறுத்து தான் இருக்கிறது. நான் சின்ன லெவலில் பண்ணிகிட்டே இருக்கிறேன் அப்படின்னா உங்களால் மேபி இமேஜ் மாத்திரம்தான் போட முடியும். இன்னொருத்தர் எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, நான் கொஞ்சம் செலவு பண்ண முடியும்னா நீங்கள் உங்களுடைய மொபைல்லையும் வீடியோ எடுக்கலாம். ஆனால் ப ப்ராப்பராக அதை எடுத்து நீங்கள் போடணும். அப்படி போடாத முடியாத பட்சத்தில் வெளியே நீங்கள் வந்துட்டு சம் ஃப்ரீலான்சரை பிடிச்சி அவங்கக்கிட்ட வீடியோ எடுத்து நீங்கள் கட் பண்ணி போடணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அவங்களுடைய போஸ்டிங் போட்டு விளம்பரப்படுத்துறதும் உண்டு. அந்த வாட்ஸ்அப் அப்படின்றது எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள் பீப்புளுக்கு தான் அது போய் சேரும். It means நீங்கள் வந்து ஒரு குரூப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் எத்தனை பேர் பார்க்குறாங்க அதை பொறுத்து தான் அந்த மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். அதுக்கு மீறி எக்ஸ்ட்ரா ரெண்டு பேருக்கு போய் சேரவே சேராது. ஏன் ஃபேஸ்புக் அப்படின்னா நம்ம போஸ்ட் பண்ணக்கூடியது பல ஆயிரம் மக்கள், லட்சம் மக்களுக்கும் கோடிக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அங்கே வந்துட்டு சர்ச் இன்ஜினில் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. பட் வாட்ஸ்அப்பில் அதெல்லாம் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு அடுத்து நான் பேசக்கூடிய வீடியோவில் நான் வாட்ஸ்அப் சார்ந்தும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அடுத்த வீடியோ நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அதனால் வந்து உங்களுடைய விளம்பரங்கள் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த Social Media உதவுறது அப்படின்னு கொஞ்சம் பாட்டம் லைன் தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்களையும் இதை சார்ந்து அடுத்தடுத்து நான் பேச இருக்கிறேன். அதனால் அடுத்து வரக்கூடிய வீடியோஸையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ஏன்னா நானும் ரொம்ப லென்த்தியாக பேசினா உங்களுக்கும் போர் அடிக்குன்றதுக்காக தான் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.